மா,
ஏ சாமி,
இப்போ இங்கே எதுக்கு நாம அவசரமாக போயிட்டு இருக்கிறேன்? இப்போ வண்டி இப்போ இங்கே நிறுத்த சொல்லிட்டு இங்கே நின்று என்ன பராக்க பார்த்துட்டு இருக்கிற?
இடம் நல்லா அழகா இருக்குது, அமைதியாக இருக்குதா?
ஆ
சரி சித்த நேரம் இருக்கலான்னு பார்த்தேன். ஏன் உனக்கு என்ன அதுக்கு? கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம்.
இல்லைம்மா, பின்னாடி என்ன தென்னை மரம் இருக்குது பாரு,
ஆ, அது இருந்துப்பா. தென்னை மரம்னா இல்லாமையே இருக்கே. காடு நின்றா தென்னை மரம் இருந்துத்தாடா இருக்கே.
தேங்காய் உளுஞ்சுன்னு வை மண்டையில், அப்புறம் ஆள் காலி தான்.
ஆ, அப்படிதான் தேங்காய் உளுந்து ஆள் காலி ஆகணும்னா இருந்தா இருந்துட்டு போகுது விடு, அப்படியே போய் சேர்றேன். அப்படியாது.
இப்போ அம்மா சொன்னாங்க பார்த்தீங்களா, 100க்கு 100 உண்மை. அதாவது விதி அப்படின்னு ஒன்று இருக்குது. எது எப்போ நடக்கும், எப்போ நம்மளுக்கு உண்டான ஆயில் எத்தனை நாள் எத்தனை வருஷம், அதெல்லாம் நம்மளால் கெஸ் பண்ணவே முடியாது. ஆனால் இருக்கிற இந்த கொஞ்சம் காலத்துக்குள்ளே ஏன் இந்த இப்படி நம்ம இருக்கிறோம்? ஏன் அடுத்தவன் மேலே வயித்தெரிச்சல் பிடிக்கிறது, அடுத்தவனை திட்டுறது, அடுத்தவன் அப்படி போயிடணும் நாசமாக போயிடணும்னு சாவ முடுறது. ஏன்னா அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஒரே ஒரு கமாண்ட் என் வாழ்நாள்லேயே வந்து எத்தனையோ கமாண்ட் வந்திருக்கு, அதை அம்மாட்ட காட்டக்கூட மாட்டேன், அதுக்கு பெருசாக ஃபீலும் பண்ண மாட்டேன். பட் அந்த ஒரே ஒரு கமாண்ட் அம்மா பார்த்துட்டாங்க. அந்த
ஆமாம் சார், அதுலேருந்து எனக்கே மனசு சங்கடம் தான்.
ரொம்ப ரொம்ப நொந்து போனாங்க. மஞ்சுளா அப்படின்னு ஒரு பொண்ணு, அதான் சொல்கிற மாதிரி பொண்ணு அப்படிங்கிறது வந்து இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பொண்ணு அப்படின்னா சாமி மாதிரி,
ஆமாம்மா, தெய்வம் தான் எல்லாருக்கும், சாமி தானே.
தெய்வம் அப்படின்னு பார்க்குறது. இந்த பொம்பளை இப்போ இருக்கிற அந்த பொண்ணுங்க பண்ணுற கமாண்டு லட்சணமயிரை பார்த்தா சத்தியமாக எரிச்சல் வருதுங்க. அந்த அளவுக்கு என்னடா கமாண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ அழிஞ்சு போயிடுவடா அப்படின்னு அந்த பொண்ணு கமாண்ட் பண்ணுது.
இது தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. அது
அம்மா அதை பார்த்துட்டு என்னை உடனே கூப்பிட்டு கேட்டாங்க, யாரா அது மஞ்சுளா தெரியுமான்னு கேட்டாங்க. எனக்கு யாருன்னு கூட தெரியாமான்னு. நீ அழிஞ்சு போயிடுவேன்னு சொல்கிற அளவுக்கு நீ என்னடா பண்ண?
இல்லை என்ன
நான் தான் கேட்டேன்.
ம்,
ஏம்மா நான் கேட்குறேன், நீ நல்ல குடும்பத்தில் பிறந்திருந்த அப்படின்னா, உங்கள் அம்மா அப்பா நல்லபடியாக உன்னை வளர்த்திருந்தாங்க அப்படின்னா, உன்கிட்ட ஒரே கேள்வி தான் கேட்குறேன், உன்னை எனக்கு முன்ன பின்ன ஏதாவது தெரியுமா?
நம்ம சொந்த பந்தமும் இல்லை, அப்படி யார் பேரும் அந்த ஒருத்தருமே இல்லை.
இல்லை. அப்படியே இருந்துட்டு போகுது. நாங்கள் உங்கள்கிட்ட ஏதாவது பணம் வாங்கி ஏமாற்றணுமா? ஆ, இல்லை உன்கிட்ட ஏதாவது கடன் வாங்கி ஏமாற்றணுமா?
இல்லை உங்கள் வாழ்க்கை ஏதாவது இது பண்ணணுமா? ஒன்றுமே இல்லையே.
இல்லை உன் வாழ்க்கையை ஏதாவது நாங்கள் கெடுத்தோமா? இல்லை வேறு ஏதாவது நாங்கள் பண்ணோமா?
இல்லை தப்பு தவிர ஏதாவது உன்னை பேசணுமா? எதுவும் இல்லையே.
ஏதாவது தப்பு தவறாக ஏதாவது பேசணுமா? இல்லை வீடியோவில் நாங்கள் போடுற வீடியோவில் ஏதாவது ரொம்ப மோசமாக அசிங்கமாக, இந்த மயிருங்கிற வார்த்தையை வந்து அசிங்கம். ஏ மயிருங்கிற சுத்த தமிழ் வார்த்தைமா, உங்கள் எல்லாருக்கும் புரியறது தெரியுமா?
ஆமாம், எல்லாருக்கும் தலையில இருக்கிறதான்.
தமிழ் படிச்சிருக்கீங்களா? நீங்களாம் இங்கிலீஷ் மீடியத்தில், நீங்களாம் பணக்காரராச்சே, நீங்களாம் பணக்கார, உங்கள் ஏன்னா உங்கள் அப்பன் சொத்துலேயே வளர்ந்தவங்க, இப்போ புருஷன் சொத்துலேயே வாழ்கிறவங்க.
அவங்களுக்கு தெரியாது.
உங்களுக்கெல்லாம் இந்த மிடில் கிளாஸ் வாழ்க்கை, அடுத்த வேலை சோறு இல்லாமல் அது கஷ்டப்படுறது, இதெல்லாம் உங்களுக்கு என்னென்னு கூட தெரியாது. இதெல்லாம் எங்கள் இப்போ நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு சிம்பத்தி மாதிரி தெரியும். சிம்பத்தின்னா முதல்ல என்னன்னு தெரியுமா? என்கிட்ட கையில் காசு இல்லை, நாங்கள் சோத்துக்கே கஷ்டப்படுறோம், ஐயா சாமி காசு கொடுங்க அப்படின்னு கேட்டு வீடியோ போடுறது தான் சிம்பத்தி.
ஐயோ சாமி,
என்றைக்காவது உங்கள்கிட்ட ஏதாவது 10 பைசா கேட்டிருக்கோமா?
ஏம்மா நீ கேட்டியம்மா எனக்கு தெரியாமல்?
ஐயோ! ஏம்மா நானா எதுலயோ வீடியோவிலேயும் நான் பேசுனது அந்த மாதிரியெல்லாம் பேசவே இல்லை.
ஆ இல்லை, என்றைக்காவது அந்த மாதிரி,
நம்ம கஷ்டம் நம்மளோட போகட்டும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு தான் நான் எப்பவுமே சாமிகிட்டயே வேண்டுறது அதுதானே.
ஆமாம், என்றைக்காவது அந்த மாதிரி உங்கள்கிட்ட வீடியோ போட்டு உங்கள்கிட்ட காசு வேணும்னு கேட்டிருக்கோமா? எத்தனை பேருக்கு காசு வாங்கி நாங்கள் ஏமாற்றிருக்கோம் சொல்லுங்கள்?
இது வரைக்கும் நம்ம ஒருத்தர்கிட்டையும் காசு வாங்கினது.
எத்தனை பேர் எங்கிட்ட காசு நாங்கள் தரோம், நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோன்னா, நாங்கள் எங்கள் ஃபேமிலியாக பார்க்குறோன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் நாங்கள் என்ன பதில் சொல்லியிருக்கோங்கிறது அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமாம்.
இதில் சிம்பத்தி உங்களுக்கு என்ன தெரியுமா? எவனோ ஒருத்தன் போட்டான். நான் இப்போ இந்த வீடியோ பார்க்குறேன், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்க, போய் பாருங்கள். ஆட்டு மந்தைகள், சுய அறிவு இல்லாத ஆட்டு மந்தைகள்.
ஆமாம்.
எவனோ ஒருத்தன் இவங்க எப்பவும் சிம்பத்தி வீடியோ போடுறான்னு சொல்லிட்டான். ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத நாங்கள் காட்டிகிட்டு இருக்கிறோம்.
அதே
இது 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 யாருக்கு புரியும்னா, இந்த மாதிரி காலகட்டத்தில் இருந்து அதை அந்த கஷ்டத்தை அனுபவித்து வந்தவங்களுக்கு இது இப்போ எங்கள் வீடியோ புரியும்.
ஆமாம்.
நானும் இப்படித்தானே கஷ்டப்பட்டோம்,
ஆமாம். இப்போ அந்த மாதிரி வாழ்கிறவங்களுக்கு புரியும்.
இப்போ இருக்கிறவங்களுக்கும் புரியும். உன்ன மாதிரி வந்து அப்பஞ்சோ சொத்துல உட்காந்து தின்னுட்டு இப்போ புருஷன் அதான் 10 பைசா சம்பாதிக்க, இப்போ புருஷன் சொத்தையும் வச்சு அழுத்தி திங்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாது.
ஒரு பைசா சம்பாதிக்காம.
இந்த மஞ்சுளாங்கிற நான் கேட்குறேம்மா, நீ நான் அழிஞ்சு போகணுங்கிறதுல உனக்கு என்ன அப்படி ஒரு ஆசை சொல்லு?
ஏம்மா நாங்கள் அழியிறனால உனக்கு எத்தனை என்ன சொத்து சொத்து சுகம் வருதா, இல்லை கோடிக்கணக்கான பணம் வருதா?
உனக்கு என்ன ஆசை சொல்லு? நான் தான் கேட்குறேன், உங்களுக்கெல்லாம் என்ன ஆசை இப்படி? இப்படி ஒரு ஜென்மமாக வளர்த்திருக்கீங்களே, உங்கள் அம்மா அப்பா தான் நான் கேள்வி கேட்குறேன். தயவுசெய்து அவங்க பார்க்குறாங்களான்னு தெரியாது. மஞ்சுளா மஞ்சுளான்னு சொல்லிட்டு ஏதோ ஐடி. நான் சத்தியமாக கேட்குறேன், ஒருத்தர் அழிஞ்சு போகணுன்னு சொல்கிற அளவுக்குலாம் நீ எல்லாம் என்ன ஜென்மம் நீ? நான் அழியிறேன், நாசமாக போகிறேன், என்னமோ போகிறேன்.
ஐயோ! ம். ம்.
இப்போ அதெல்லாம் உனக்கு இப்போ நான் அழிஞ்சே போயிட்டேன், உனக்கு என்ன வரப்போகுது அது?
அதுதான் கேட்குறேன்.
உனக்கு ஒரு கோடி ரூபா சொத்து வந்துடுமா? வராதுல்ல. இப்போ மூடிட்டு தானே இருக்கணும். ஏன்னா அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி என்கிட்ட பேசிகிட்டே தெரியுங்களா, ஒரு 4 நாள் நான் சாப்பிட உட்கார வர்றதே வந்து அந்த ஒரு 10 நிமிஷம் சாப்பிட உட்கார, அந்த உட்காரும்போது கேட்பாங்க, எதுக்குடா வா அந்த மாதிரி கமெண்ட் அடித்தா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அது வேறு எதுனா கூட பரவாயில்ல, வீடியோ சரியில்லை அப்படி இப்படின்னு ஏதோ போட்டிருந்தா கூட அது அந்த
ஆமாம். ஐயோ! அப்படி போட்டோமா, நம்ம தெரியாமல் போட்டோமோ?
அந்த தற்கொலை இதுக்கு அவ்வளோதான் புரியுன்னு விட்டுறலாம். நீ அழிஞ்சு போயிடுவேன்னு சொல்கிற அளவுக்கு நாங்கள் என்ன பண்ணிட்டோம்? சீரியஸாக சொல்கிறேன், வாழ்க்கையில் நொந்து நூலாக இருக்கிறவங்க வந்து ஏதாவது வார்த்தை, நாங்கள் ஏதாவது வார்த்தை விட்டால் கூட அது பழிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் ஆதரிக்காட்டியும் பரவாயில்ல.
அது புரிஞ்சுக்குங்க. நீ எனக்கு பேசின அதோட முடிஞ்சது சரி, எல்லாத்துட்டையும் இதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்காத. திரும்பிச்சுன்னு வையேன், இப்போ நம்ம வார்த்தை திரும்பும்.
உனக்கும் வாழ்க்கை இருக்குதுல்ல.
அது நிறைய பேருக்கு புரியும். அது ஒருத்தர் சொல்கிற வார்த்தை இப்போ எங்களுக்கு நீங்கள் சொல்கிறேன்னு வையேன், நாங்கள் அதுக்கு தகுதியான ஆளாக இல்லை அப்படின்னா அது உனக்கு திரும்பும். அப்படி திரும்பும்போது நீ கஷ்டப்படுவோம்மா.
ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
ஆ புரியுதா? இனிமே நான் தான் இப்போவும் சொல்கிறேன், வீடியோ பார்க்க பிடிக்கலைன்னா, உனக்கு சிம்பத்தி மயிராக தெரியுது அப்படின்னா
இனிமேலாவது நல்ல வார்த்தை சொல்லி பழகுமா. பார்க்கவே வேண்டாம் சாமி.
சாத்திட்டு கிளம்பிருங்க. நான் உன்னை யாரையும் உங்கள் வீட்டில் வந்து நின்று கெஞ்சுன்னா வீடியோ பாரு, ஐயோ எல்லோரும் வீடியோ பார்த்தே ஆகணும், வீடியோ பார்த்தே ஆகணும், காலில் விழுந்து கெஞ்சுன்னா இல்லை இல்லை, பிடிச்ச பாரு, இல்லை புடிக்காட்டி பார்க்காம போயிருன்ட்டல, அவ்வளோதான். நீ வாமா, இதிலெல்லாம் அது இப்படித்தான், இதெல்லாம் திருத்த முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது சாமி.